அனைவருக்கும் வணக்கம். ஒரு உற்பத்தியாளர் கம்பெனி மற்ற கம்பெனிகளில் முதலீடு செய்யலாமா, பிற நிதி நிறுவனங்களில் அடமான கடன் வாங்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாமா? கம்பெனி சட்டம் 581 ஜட்ரிகையின் படி உறுப்பினர்களோட சம்மதம் மற்றும் சிறப்பு தீர்மானத்தோட வேறொரு உற்பத்தியாளர் கம்பெனியில் முதலீடு செய்யலாங்க. ஒரு உற்பத்தியாளர் கம்பெனி மற்ற விதமான பிரைவேட் கம்பெனிகளில் முதலீடு செய்யணும்னா அந்த முதலீடானது கம்பெனியோட மொத்த முதலீட்டு ஒதுக்கீட்டில் 30% உட்பட்டு இருக்கணுங்க. அதுக்கு மேலே முதலீடு செய்யணும்னா மத்திய அரசாங்கத்தோட அனுமதி வாங்கணும். கம்பெனி நபார்டு இல்லை பிற நிதி நிறுவனங்களில் அடமான கடன் வாங்கணும்னா அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை அடமானமாக கொடுக்கணும். இந்த தகவலை CHG 1ங்கிற பாரத்தில் உற்பத்தியாளர் கம்பெனியின் பதிவாளருக்கு கடன் வாங்கின 30 நாளைக்குள்ள தகவல் கொடுக்கணுங்க. இந்த ஒப்பந்தத்தில் ஏதாவது மாற்றங்கள் செஞ்சாலும் பதிவாளருக்கு CHG 1ங்கிற பாரத்தில் தகவல் கொடுக்கணும். இந்த அடமான கடனை கட்டி முடிச்சுட்டு அடமான சொத்துக்களை மீட்டுட்டோம்னாலும் அந்த தகவலை CH 4 அப்படிங்கிற ஃபார்மில் உற்பத்தியாளர் கம்பெனியோட பதிவாளருக்கு கண்டிப்பாக தகவல் கொடுக்கணுங்க. இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு உற்பத்தியாளர் கம்பெனி மற்ற கம்பெனிகளில் முதலீடு செய்யணும்னாலும் பிற நிதி நிறுவனங்களில் அடமான கடன் வாங்கணும்னாலும் என்ன செய்யணும்னு. நன்றி, வணக்கம்.